சில வாரங்களுக்கு முன்பு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் காசா தொடர்பான தனது திட்டத்தை முன்வைத்தார். வாஷிங்டனில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை சந்தித்த பிறகு அந்த திட்டம் முன்வைக்கப்பட்டது. ட்ரம்பின் திட்டம் காசாவை அமெரிக்கா கையகப்படுத்தி பாலஸ்தீனியர்களை எகிப்துக்கும் ஜோர்டானுக்கும் இடம்பெயரச் செய்து காசாவை ஒரு ரிவைராவாக மாற்றுவதாகும். அமெரிக்கா காசாவை கட்டுப்பாட்டில் எடுத்து அதை மேம்படுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது எனவும் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இந்நிலையில் ட்ரம்பின் திட்டத்தை அரபு நாடுகள் பரவலாக எதிர்த்தன. அதன் பின்னர் கடந்த மார்ச் 4ஆம் தேதி நடைபெற்ற அரபு உச்சி மாநாட்டின் போது எகிப்து காசா தொடர்பான தனது புதிய திட்டத்தை உலகின் முன் வைத்தது. எகிப்தின் திட்டத்தை அரபு நாடுகள் ஒருமனதாக ஏற்றுக்கொண்டன. மேலும் உலகம் அதை செயல்படுத்த முன்வர வேண்டும் என்று அழைப்பும் விடுக்கப்பட்டது. அந்த வகையில் இப்போது ஐரோப்பிய நாடுகளும் எகிப்தின் திட்டத்திற்கு ஆதரவளிக்க முன்வந்துள்ளன. கடந்த மார்ச் 8ஆம் தேதியன்று பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி மற்றும் பிரிட்டன் வெளியுறவு அமைச்சர்கள் அரபு ஆதரவுடன் காசாவை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான திட்டத்தை ஆதரிப்பதாக கூறினர். காசாவின் மறுகட்டமைப்புக்கு 53 பில்லியன் டாலர்கள் செலவாகும் மற்றும் இது பாலஸ்தீன மக்கள் இப்பகுதியில் இருந்து இடம்பெயர்வதை தவிர்க்கும். இந்த திட்டம் சரியான பாதையையும் வாக்குறுதியையும் காட்டுகிறது. இது செயல்படுத்தப்பட்டால் காசாவில் வாழும் பாலஸ்தீனியர்கள் மோசமான வாழ்க்கை நிலைமைகளிலிருந்து அவர்களை விரைவாக மீட்டெடுத்து நீடித்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் என 4 ஐரோப்பிய நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களின் கூட்டு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. எகிப்தால் தயாரிக்கப்பட்ட இந்த திட்டம் அரபு தலைவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் நெத்தன்யாகு மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பால் நிராகரிக்கப்பட்டது. இப்போது அரபு உலகத்துடன் ஐரோப்பிய நாடுகளும் ஒன்றிணைந்த பிறகு இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஒரு பெரிய பின்னடைவை சந்தித்துள்ளன. ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில் சமீபத்தில் அமெரிக்கா உக்ரைனிடம் நடந்து கொண்ட விதத்தால் ஏற்கனவே அமெரிக்கா மீது கோபமாக இருக்கும் ஐரோப்பிய நாடுகள் இப்போது காசாவில் அமெரிக்காவின் திட்டத்தை நிராகரித்து வருகின்றன. எகிப்தின் காசா மறுகட்டமைப்பு திட்டமானது 3 கட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதில் முதல் கட்டமானது பாலஸ்தீன குழுவான ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் முடிந்த பிறகு காசாவை நிர்வகிக்கும் பணியை மேற்கொள்ள நிபுணத்துவம் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படும் பாலஸ்தீனிய வல்லுநர்களை கொண்ட நிர்வாக குழுவை நிறுவுவது, 2 லட்சம் வீடுகளை கட்டுவது, 60,000 கட்டிடங்களை மறுசீரமைப்பு செய்வது. இரண்டாவது கட்டத்தில் 4 லட்சம் வீடுகள் கட்டுவது, மின்சாரம், தொலைத்தொடர்பு, குடிநீர் மற்றும் வடிகால் அமைப்பை மறுசீரமைப்பு செய்வது, 30 மாதத்திற்குள் காசாவின் மொத்த மக்கள் தொகைக்கும் வீடுகள் வழங்குவது, தொழில்துறை மண்டலம், மீன்பிடி துறைமுகம், வர்த்தக துறைமுகம் மற்றும் விமான நிலையம் ஆகியவற்றை அமைப்பது. மூன்றாவது கட்டத்தில் பாலஸ்தீன நிர்வாக குழு ஆட்சி பொறுப்பேற்பது உள்ளிட்டவை அடங்கும்.